வேலுநாச்சியார் ஜனவரி மூணு சுவாமி விவேகானந்தா ஜனவரி பன்னெண்டு மார்டின் லூதர் கிங் ஜனவரி பதினைந்து எம்ஜிஆர் ஜனவரி பதினேழு நேதாஜி ஜனவரி இருபத்தி மூன்று சங்கரலிங்கனார் ஜனவரி இருபத்தி ஆறு மொழிஞாயிறு தேவநேய பாவனார் பிப்ரவரி ஏழு ஆப்ரஹாம் லிங்கன் பிப்ரவரி பன்னிரெண்டு ஜெயலலிதா பிப்ரவரி இருபத்தி நாலு தோழர் தமிழரசன் ஏப்ரல் பதினான்கு அம்பேத்கர் ஏப்ரல் பதினான்கு தீரன் சின்னமலை ஏப்ரல் பதினேழு சின்னமருது பாண்டியர் ஏப்ரல் இருபது ஹிட்லர் ஏப்ரல் இருபது பாரதிதாசன் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது கருணாநிதி ஜூன் மூன்று சேகுவாரா ஜூன் பதினான்கு கக்கன் ஜூன் பதினெட்டு இரட்டைமலை சீனிவாசன் ஜூலை ஏழு அழகுமுத்துக்கோன் ஜூலை பதினொன்று காமராசர் ஜூலை பதினைந்து நெல்சன் மண்டேலா ஜூலை பதினெட்டு முத்துலட்சுமி ரெட்டி ஜூலை முப்பது பிடல் காஸ்ட்ரோ ஆகஸ்ட் பதிமூன்று காந்தி ஆகஸ்ட் இருபது திருவி கல்யாணசுந்தரனார் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு அன்னை தெரசா ஆகஸ்ட் இருபத்தி ஆறு பூலித்தேவர் செப்டம்பர் ஒன்று ராதாகிருஷ்ணன் செப்டம்பர் ஐந்து வாவு சிதம்பரனார் செப்டம்பர் ஐந்து அண்ணாதுரை செப்டம்பர் பதினைந்து பெரியார் செப்டம்பர் பதினேழு பகத்சிங் செப்டம்பர் இருபத்தி எட்டு காந்தி அக்டோபர் இரண்டு சுப்பிரமணிய சிவா அக்டோபர் நான்கு திருப்பூர் குமரன் அக்டோபர் நான்கு பக்தவச்சலம் அக்டோபர் ஒன்பது இம்மானுவேல் சேகரனார் அக்டோபர் ஒன்பது அப்துல் கலாம் அக்டோபர் பதினைந்து தேவர் அக்டோபர் முப்பது வல்லபாய் படேல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று ஜவஹர்லால் நேரு நவம்பர் பதினான்கு இந்திரா காந்தி நவம்பர் பத்தொன்பது பிரபாகரன் நவம்பர் இருபத்தி ஆறு ஜானகி ராமச்சந்திரன் நவம்பர் முப்பது ராஜேந்திர பிரசாத் டிசம்பர் மூன்று பாரதியார் டிசம்பர் பதினொன்று பெரிய மருது பாண்டியர் டிசம்பர் பதினைந்து ஜோசப் ஸ்டாலின் டிசம்பர் பதினெட்டு வாஜ்பாய் டிசம்பர் இருபத்தி ஐந்து